வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, அன்பான வேண்டுகோள். தாய்மார்கள் மற்றும் சகோதர சகோதரிகளே, அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா மற்றும் கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறுகிறது. அது தொடர்பான உடனடி தகவல்கள். ஸ்ரீராம ஜென்மபூமி அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வரும் சோபகிருது ஆண்டு தை மாதம் 8ஆம் தேதி ஜனவரி 22, 2024 திங்கள்கிழமை மதியம் 12:20 மணிக்கு சுக்லபட்ச துவாதசி மிருகசீரிஷ நட்சத்திரம் சுயயோக சுபதினத்தில் பிரபு ஸ்ரீராமர் குழந்தை வடிவிலான விக்கிரகம் ஸ்ரீராம ஜன்மபூமியில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்தில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதனால் அயோத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நிலை உருவாகி உள்ளது. ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறும் பிராண பிரதிஷ்டை மற்றும் கும்பாபிஷேக விழாவுக்கு 55 நாடுகளைச் சேர்ந்த தூதர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட 100 தலைவர்களுக்கு மற்றும் உலகத்திலுள்ள யாவர்க்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. விழாவில் கலந்து கொள்ள இயலாத தாங்களும் பிராண பிரதிஷ்டை அறிவிக்கப்பட்டிருக்கும் புனித நாளில் தங்கள் பகுதிகளில் உள்ள ஆலயங்களின் அருகில் உள்ள பக்தர்களை அழைத்து ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் மந்திரத்தை குறைந்தது 108 முறை சொல்வதோடு பஜனை, கீர்த்தனைகள், மேளதாளங்கள், சங்கொலி, மணியோசை, தீபாராதனை காட்டி பூஜை செய்து கூட பிரசாதங்கள் பகிர்ந்து மகிழலாம். மேலும் ஸ்ரீராம ஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை வைபவம் நேரடியாக அனைத்து தொலைக்காட்சி சேனல்களிலும் ஒளிபரப்பப்படும். ஆலய வைபவ நிகழ்ச்சிகளை அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் தொலைக்காட்சி அல்லது LED திரைகளில் கண்டு களிக்க தவறாதீர்கள். பிராண பிரதிஷ்டை நாளன்று மாலை சூரிய அஸ்தமாவதத்திற்கு முன்பாக அவரவர் தமது வீடுகளில் திருக்கார்த்திகை போன்று தீபம் ஏற்றி கொண்டாடுங்கள். ஸ்ரீராம பிரபு மகிழ்ந்து அருள் பாலிக்கட்டும். ஆலயம் 12 சிறப்பு அம்சங்களை கொண்டு உள்ளது. 1. ஆலயம் பாரம்பரியமிக்க அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. 2. ஆலய நீளம் கிழக்கு மேற்காக 390 அடி, அகலம் 250 அடி, உயரம் 161 அடி. 3. மூன்று தளங்களாக ஆலயம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரமுடையது. மொத்தம் 392 தூண்கள், 44 வாசல்கள். 4. தரைத்தளமான கர்ப்பகிரகத்தில் பிரபு ஸ்ரீராமபிரானின் குழந்தை வடிவமும், முதல் தளத்தில் ஸ்ரீராமபிரானின் பட்டாபிஷேக மண்டபமும் அமைய உள்ளது. 5. மொத்தம் 5 மண்டபங்கள்: நாட்டிய மண்டபம், ரங்க மண்டபம், தரிசன மண்டபம், பிரார்த்தனா மண்டபம், கீர்த்தனை மண்டபம். 6. தூண்களில் இறைவன் மற்றும் நாட்டிய மாந்தர்களின் சிலைகள். 7. நுழைவுவாயில் முன்பு 32 படிகள், உயரம் 16.5 அடி ஏறி பிரதான நுழைவாயிலை அடையலாம். 8. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோருக்கு ரேம்ப் மற்றும் லிஃப்ட் வசதிகள்.
9. நான்கு பக்கங்களிலும் கோட்டை சுவர்கள் 732 மீட்டர் நீளம், 4.25 மீட்டர் அகலம். கோட்டையின் நான்கு மூலைகளில் முறையே சூரியன், சிவன், கணபதி, தேவி பகவதி ஆகியோருக்கான ஆலயங்கள். கோட்டையின் தெற்கு முகமாக ஹனுமானும், வடக்கு முகத்தில் அன்னபூரணி ஆலயங்கள். 10. ஆலயத்தின் தென்பகுதியில் பழமையான சீதை கிணறு உள்ளது. 11. கோட்டையின் வெளியே தென்திசையில் வால்மீகி மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, விஸ்வாமித்ர மகரிஷி, அகஸ்திய மகரிஷி, குகன், சபரிமாதா மற்றும் தேவி அகல்யாவிற்கான ஆலயங்கள். 12. தென்மேற்கில் குபேரன் குடிலில் உள்ள சிவாலய புனர்பிரதிஷ்டை மற்றும் ராமபக்த ஜடாயுவின் பிரதிஷ்டைகள். இத்தகைய சிறப்பு மிக்க ஆலயத்தை பிராணப்பிரதிஷ்டை நாளன்று வைபவ விழாவில் கலந்து கொண்டு காண்பவர்கள் பாக்கியசாலிகளாகத்தான் இருக்க முடியும். பிராணப்பிரதிஷ்டை வைபவ விழாவில் பங்கு பெற முடியாதவர்கள் பிராணப்பிரதிஷ்டை நிறைவுற்ற பின்பு கூட தங்களுக்கு வசதியான நாட்களில் அயோத்திக்கு வருகை புரிந்து குழந்தை வடிவிலான ஸ்ரீராமபிரானை வழிபட்டு அனுக்கிரகம் பெற்று ஆலயத்தையும் காணும் பாக்கியத்தையும் அந்த ஸ்ரீராமபிரான் தந்தருள் புரிய வேண்டும். மேலும் இதுபோன்ற தகவல்களை தவறாமல் தெரிந்து கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். Thanks for வாட்சிங் the video. நன்றி.